Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு boneless chicken 65 எப்படி பண்ணுறதுன்னு செய்து காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு முறை தான் இது. சுவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். இந்த 65 பண்ணுறதுக்காக நான் போன்லெஸ்ஸாக வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். பாருங்கள், நல்லா 2-3 தடவை கழுவிட்டு இதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனில் நம்ம 50 ml கெட்டியான தயிர் சேர்க்குறோம். தயிர் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னாக்கா அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகும், அதுக்கு தான். இல்லைன்னா ஒரு மாதிரி சக்கு சக்குன்னு இருக்கும். தயிர் சேர்க்கறதுனால நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாகும். இது லெமன் ஜூஸு ஒரு அரை டீஸ்பூன். இந்த லெமன் ஜூஸ் நம்ம சேர்க்கறதுனால கவுச்ச வாடை அவ்வளோவா இருக்காது. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், லெமன் ஜூஸ் மூணுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இதில். சரி, இது ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பாருங்கள், 20 நிமிஷம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம 65 மசாலா சேர்க்குறோம். இந்த 65 மசாலா உங்களுக்கு வந்து மளிகை கடையில் கிடைக்கும். எந்த பிராண்டு வேணுமோ வாங்கிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த 65 மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. இப்போ 65 மசாலாவும் நம்ம சேர்த்தாச்சு. இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் அந்த உப்பு காரம் வந்து இறங்கும் சிக்கனில். இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், 1/4 மணி நேரம் ஊறிடுச்சு நல்லா. இப்போ இதில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்க்குறோம். இந்த கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஏன் சேர்க்குறோம்னாக்கா மசாலா உங்களுக்கு வந்து பிரியாமல் வரும். அது இல்லாமல் நல்ல ஒரு மொறுமொறுப்பு கிடைக்கும் உங்களுக்கு. இதை ஏன் நான் முதல்ல சேர்க்கலைனாக்கா, இதை நம்ம முதல்ல சேர்த்துட்டோம்னாக்கா அந்த 65ஓட மசாலாவோட காரம் உப்பு இறங்காது சிக்கனுக்கு. அதனால தான் இதை கடைசியாக சேர்க்குறேன். இப்போ இந்த மாவுக்கு மட்டும் நம்ம லைட்டாக உப்பு போட போகிறோம். இந்த மாவுக்கு மட்டும் லைட்டாக உப்பு. ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால லைட்டாக தண்ணி, அவ்வளோதான். லைட்டாக தண்ணி. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக தேவையில்லை. நம்ம ஒரு 5-6 பீஸாகவே வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதனால் கம்மியாகவே சேருங்க, போதும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. நல்லா அனல் வந்து தெரியுது நமக்கு. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக போட போகிறோம். சிக்கன் போட ஆரம்பித்த உடனே ஃப்ளேமை லைட்டாக கம்மி பண்ணுங்கள். சரி, இதை அப்படியே வேகட்டும். ஒரு 1.5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடியில் அந்த மாவு வந்து பிடிக்கும் லைட்டாக. அதை லைட்டாக அப்படியே எடுத்து விட்டிங்கன்னா போதும்.
இப்போ மறுபடியும் ஒரு 1.5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், கிட்டத்தட்ட 3 நிமிஷம் ஆயிருக்கு. அப்படியே வேகட்டும். ஓகே, வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. பாருங்கள், மசாலா பிரியாமல் சூப்பராக வந்திருக்கு boneless 65. இப்போ மீதம் இருக்கிறதையும் இதே போல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ஈடு போடுறேன். ரெண்டாவது ஈடும் வெந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போடுங்க. சூப்பரான நல்ல ஒரு மொறுமொறுப்பான சிக்கன் boneless 65 நமக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள், நல்லா கம கமன்னு மசாலா பிரியாமல் அட்டகாசமாக செய்து காமிச்சிருக்கேன் இந்த சிக்கன் boneless 65. சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமான டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை செய்து வச்சுக்கிட்டு ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.